விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய இனிதான வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாவது மட்டுமல்லாமல் உச்சம் பெறும் காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரவிருக்கும் அமைப்பாக 2024 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து எப்பேற்பட்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பராசி தனராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய முயற்சி வெற்றி சகாயராசிக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் ராசிக்கு மூன்றில் வருவது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் 3, 6, 11 போன்ற இடங்களில் அபரிவிதமான செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். இப்படிப்பட்ட மூன்றாமிடத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை வாரிவழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் உச்சம் பெறுவது யோகங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களிலேயே குருபகவான் சனிபகவான் போன்ற 2 கிரகங்களைத் தவிர சிறப்பான பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு மட்டும்தான். அவருடைய சிறப்பு பார்வை ராசிக்கு 6, 9, 10 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான பாதிப்புகள் குறைந்து மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். தொழிலிலும் முன்னேற்றங்கள் உண்டு என்பதை விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வவளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிகவலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரிவழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று 5, 10 ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக 1.5 மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட 1.5 மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு.
அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண்விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம் குழந்தை பாக்கியம் காதுகுத்து வளைகாப்பு புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு நிலம் சொத்து தோப்பு துறவு நிலம் புதிய விவசாய நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டமென்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 7 ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது.
செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்துவிதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக உச்சம்பெறும் செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்க விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது கண்டிப்பாக பல்வேறு வகையில் பெருங்கொண்ட நன்மைகளை விளைவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை தெளிவாக செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். வெற்றிக்கு உரித்தான மூன்றாமிடத்தில் உச்சம் பெறுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் அற்புதமான முறையில் லாபகரமாக அமையும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளை நிறைந்து கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் வியாபாரத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அதற்கான நல்லபல காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இழந்த பூர்வீக சொத்துக்களை மீட்பதோடு மட்டுமில்லாமல் புதிதாக வீடு கட்டுவதற்கான யோகங்களும் உண்டு. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பல்வேறு வகைகளில் வேலைவாய்ப்பிற்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உள்ளூர் வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு என அனைத்தும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பொதுவாழ்விலிருப்பவர்களுக்கு உயர் பதவி உங்களை தேடிவரக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுதல் சிறப்பு. பெண்களை பொறுத்தமட்டில் பொருளாதார நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பல மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். ராசிக்கு ஆறாமிடமான ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் வலுப்பெறுவதால் பல சிரமங்கள் கண்டிப்பாக விலகுகிறது. மேலும் வீடு மனை ரியல் எஸ்டேட் தொழில் விவசாயம் வியாபாரம் உத்தியோகம் போன்றவற்றில் உள்ளவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி செவ்வாய் உச்சம்பெறும் காலகட்டம் அமைகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் போன்ற மூன்று கிரகங்களும் அனுகூலமான அமைப்பில் உள்ளார்கள் என்பதாலும் செவ்வாய் உச்சம் பெறுவதாலும் உங்களுடைய குடும்ப வருமானத்தில் அபாரமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று எதிர்பார்த்து இருந்த ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் தற்போது கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் அற்புதமான முறையில் கிடைக்கும்.
அதுமட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு மனை சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டிவாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைவார்கள். மூன்றிலுள்ள சூரியன் செயல்களை நன்கு திட்டமிட்டு செய்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகங்களை கொடுக்கிறார். அரசாங்க காரியங்கள் எதிர்பாராதவிதமாக பலிதமாகும். இவ்வாறான முன்னேற்றங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபத்திலுள்ள கேதுவும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.